ஆதம் பாவா இயக்கத்தில் அமீர் சுல்தான் ஆனந்த்ராஜ் சுப்ரமணியம் சிவா மற்றும் பலர் நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் உயிர் தமிழுக்கு இப்படத்திற்கு வித்யாசாகர் இசையமைத்துள்ளார் உயிர் தமிழுக்கு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு உயிர் தமிழுக்கு வந்து ரொம்ப பிரமாமா படம் வந்திருக்கு இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு அரசியல்வாதிகள் வந்து ஏதோதோ வழியில் வந்து ஏதோதோ திருமுழு பண்ணி பெருசாக பெரிய ஆளாக வருவாங்க டிக்கெட் கழித்தவங்கெலாம் வந்து ஒரு பிரிகளில் மந்திரி ஆகி அந்த மாதிரியெல்லாம் பெரிய லெவலில் போனாங்க இதில் வந்து நம்ம ஈரோ வந்து எம்ஜிஆர் ரஷியனா சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து எப்படி படிப்படிவையாக முன்னேறி இந்த பொலிட்டிக்கலில் வந்து என்ன சாதித்தார் அப்படிங்கிறது இந்த கதையோட முன்னோட்டமாக இருக்கு இதில் எல்லா படத்துலையும் வந்து தலைவர் நடித்த அமைதிப்படையிலாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டை வந்து வேறு லெவலுக்கு வந்து கா ஹியூமராக கொண்டு போயிருப்பாரு அது பேசிக்கலாக வந்து பொலிட்டிக்கலாகவே இருந்துச்சு ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் சட்டை வச்சு லவ் பேசிக் பண்ணி ஒரு அருமையான ஒரு காதல் கதையை வந்து சொல்லியிருந்தோம் ஸோ இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்புறம் அமீர்ஷாருக்கு வந்து சமூக போராளின்னு பேர் வச்சுருக்காங்க சரி சமூக போராளி மக்கள் போராளி எல்லாம் ஒன்று தான் மக்கள் போராளி அதான் சொல்கிறேன் வர்றவன் இறைவனுக்கு வந்து ஒன்றுமே செய்யாதவனுக்குலாம் வந்து ஏதோதோ பட்டங்கள் இப்போ கொடுத்துட்டே இருக்கானுங்க இருக்க எல்லா பேழகளுக்கும் அதில் வந்து உண்மையான ஒரு போராளி சமூகத்துக்காக சரி இந்த மக்களுக்காக சரி ஈழத்துக்காக எல்லாத்துக்கும் முதல் குரல் கொடுக்குறாரு இவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்ததுக்கு வந்து யார் கொடுத்தாங்க தெரியல ஆனால் வந்து ரொம்ப பெருமை மிக்க பட்டம் இது ஸோ இந்த பட்டத்துக்கு பொருந்திய இவர் வந்து அப்புறம் இவர் இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பருத்தி வீரம் படம் பார்க்கும்போது பயங்கர ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பார் ஓட்டுக்கு கதை கதையும் கரடம் கூட இருக்கு இது எப்படி வந்து இவர் வந்து இது பண்ணார் ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு காமெடி சென்ஸு அப்படியெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக அவர் பா பேசுறது பழகிறது பழகி பார்த்தவங்களுக்கு அது தெரியும் உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த அவர் அந்த யதார்த்தத்தை வந்து அந்த ஹியூமர் சென்சர் வந்து ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அது அவருக்கு வந்து அவ்வளோ சின்ன சின்ன பயில இப்போ இதை இதை இதற்காக சின்ன இருக்காருன்னு பார்த்தீங்களா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து யூத்தாகவும் அந்த கொடுத்த கேரக்டரில் வந்து பிரமாணம் பண்ணியிருக்காரு ஸோ இதில் வந்து இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ரசிகரை வந்து ஒரு கவுன்சிலர்லேருந்து ஆக்குறது நான் தான் இந்த கதையில் எனக்கு கொடுத்த இம்சை வந்து அவ்வளோ அவ்வளோ இம்சை கொடுத்து இந்த கதையில் வந்து என்னை வந்து இவரை வந்து எலிவேட் பண்ணி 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 ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து இந்த கதையில் நான் இருக்கேன் ஸோ அதில் எனக்கு ஒரு இம்பார்ட்டனான கேரக்டர் அது வந்து நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன் பெரிய கேரக்டர் எனக்கு அளவுக்கு வந்து ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து இந்த படத்தில் வந்து அமீர் சாரை பார்க்கலாம் ஸோ இதில் நடித்த ஹீரோயினும் சரி இந்த நடித்த எல்லா அண்ணா அண்ணாச்சியிலேருந்து எல்லா பேரும் பிரம்மா பண்ணியிருக்காங்க ஸ்பெஷலி டைரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு மியூசிக் நல்லா வந்திருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் என்னுடைய வாழ்த்துக்கள்